அவன் காரி துப்புனா கூட அதை ஜூஸ்னு குடிக்கிற கேரக்டர். நீங்க துப்புனிய 100 பேர் அவன் காரி துப்புனியன்னா அதை கூட நான் ஜூஸ் ஆக்கி குடிப்பேன் அப்படின்னு. இவனை இவன் மனுஷன் இல்ல தோழர். அவனை உள்ள நடு முச்சந்தில உட்கார வச்சு பெரியார் சிலைக்கு முன்னாடி விளக்கமாத்தையும் செருப்பையும் வச்சு அடிச்சு உச்சாந்தல நச்சு நச்சுன்னு அவனை அடிச்சா அதை கொஞ்சம் பைத்தியம் சரியா இருக்கும்னு நினைக்கிறார்.
இல்ல, ஒண்ணும் இல்ல. பெரியார் சொல்றதெல்லாம் சுய சிந்தனையில காப்பி அடிச்சது. அதுக்கு முன்னாடி எங்க பாட்டை அயோத்திதாசை, அதுக்கு முன்னாடி அயோத்தி குப்பை.
தோழர். அதே சொல்ற மனநலம் பாதிக்கப்பட்டவன் எங்க இருக்கு? அவன் சட்டை போட்டிருக்கோமா டவுசர் போட்டிருக்கோமாலாம் தெரியாது. அவன் எங்கேனாலும் என்று பேசி அவன்
இதைத்தானே நான் பேசுறேன். நான் பேசும்போது ஐயோ
தோழர் இவன் எல்லாத்தையும் பேசுவான் தோழர். பழநெடுமாற ஐயாலாம் சில இடத்துக்கு வானம்னா இவன் போக மாட்டேன். நான் நினைப்பேன் என்னோட தலைவர் கூட அவங்க எல்லாம் ரொம்ப பயணிச்சிருக்காங்க, அவங்க போற இடத்துக்கு ஏன் வரமாட்டேன்னு.
பெரியாருக்கு எதிராக நிறுத்துவது என்பதே ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இது போன்ற செயல்கள் பெரியாரை மட்டுமல்ல, பிரபாகரனையும் இழிவுபடுத்துவதாகும்.
முன்ன விட கொஞ்சம் ரொம்ப மிகவும் ஆவேசமாக, அதுவும் பெரியார் பிறந்த மண்ணில், அதாவது பெரியார் சொந்த ஊர்லயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரியாரே பெரியாரோட பெரியார் மண், இது பெரியார் மண்ணு கிடையாது, பெரியாரே ஒரு மண்ணு தானே ஆவேசமாக பேசி அவர் உடல்மொழியை பார்த்தாலே.
ஒவ்வொருத்தனும் வரேன் போறலாம். பெரியார் மண், பெரியார் மண் கோலவெறி வந்துடும். இது என் மண், தமிழ் மண். எங்களுக்கு பெரியார் மண் இல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான்.
எங்கனையா பாருங்களேன், நீங்க பாருங்க, இதே நடக்கும், இதே தெரியல நடந்தா நடக்கும். இவன் ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிட்டு எங்கனையா அம்மனமா கூட ஓடுவான். டேய் குடியார பையன் தானே, குடியார பையன் ஒற்றைக்கா போத இந்த உத்தேசத்துல போய் பெரியார் பைத்தியம் முடிச்சு போய் இவன் ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிட்டு அம்மனமா ஓட போறேன் பாருங்க. குடியார பையன் இவன் சொல்ற இல்ல சீமானு இவன் நல்லவனே இல்ல. இவன் சொல்லுவாங்க இல்ல முடிச்சவைக்கு முள்ள மாறிக்கு காளி பைய கபோதி பையனு மொத்தம் முழு உருவம். இப்ப அதோட சேர்ந்து மனநலம் பாதிக்கப்பட்டு இங்கன்ற மாதிரி பெரியார் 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 என்று பெரியார் பெரியார்னால பைத்தியம் முடிச்சு போய் தெரியலையா, லூஸ் ஆகி போயிட்டியா.
அறக்கழகம் பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற திமுகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர், முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் சிவகங்கை மாவட்ட செயலாளர் திரு வேங்கை பிரபாகரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களே பார்த்திருப்பீங்க, பெரியார் குறித்து மீண்டும் மீண்டும் ஒரு படத்தை சொல்லுவாங்கல்ல, நகைச்சுவை நடிகர் சொல்லுவார்ல, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, அந்த மாதிரியாக இன்னைக்கு ஈரோட்டிலும் போய் மறுபடியும் பெரியார் குறித்து சர்ச்சையாக பேச துவங்கியிருக்கிறார். இன்னைக்கு பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னாக்க கடுமையாக கொந்தளிக்கிறார். அவர் உடல் மொழியை பார்க்கவே நமக்கே ஒரு மாதிரியாக ஒரு பரிதாப நிலை ஏற்படுகிறது. கொஞ்சம் முன்ன பின்ன அசைச்சு பேசுகிறார்.
அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. மீண்டும் பெரியார் மண் கிடையாது, இது வந்து பெரியாரே ஒரு மண்ணுதான் மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
தோழர், அவரை வந்து இப்ப நான் மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி தான் பாக்குறேன், பைத்தியம் மாதிரி தான் பாக்குறேன். ஏன்னா அவனுக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சு இப்ப. ஏன்னா அவனுக்கு முன்னாடி எல்லாம் அண்ணன் என்ன நான் பேசுவேன், உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். இப்ப ஒரு தமிழக அரசியலே ஒரு மதிக்க கூடாதுன்னு அவனுக்கு மாத்திரம் மரியாதை கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆமா,
ஏன்னா என் மனுஷனே இல்லை. ஏன்னா மனநலம் பாதிக்கப்பட கொண்டு போய் வச்சு வைத்தியம் பார்த்துடலாம். இவன் அப்படி கிறுக்கு மாதிரி எப்படின்னே சொல்றது இல்லை. மொத்தத்துல அவனுக்கு இந்த பெரியார பேசுனா அவன் வெளிச்சம் கிடைக்கும்.
இல்ல இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவர் இல்லையா? இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவர் இல்லையா? இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவர்
இல்ல தோழர், நாங்க கூடவே இருந்த இவன் கூட இருந்தமே நினைச்சு வருத்தப்படுறான். இவன் பாருங்களேன், இவனோட பேச்ச பாருங்களேன், ஒரு 10 நாளா நீங்க பாருங்க. அவனுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும்னு சொல்லுங்க, நான் கொடுக்குறேன். என்னத்துக்கு மரியாதை கொடுக்க சொல்றீங்க அவனை? அவன் மனுஷனா இருந்தா பரவாயில்ல, போற போக்குல போறது எல்லாத்தையும். இன்னைக்கு பெரியார பேசுனா வெளியே தெரியுன்றது எங்கே போனாலும் இவன் சொல்ற பெரியார்ன்றது என்ன சொல்றோம்? அந்த கால ஜாதி ரீதியா இருந்ததை இன்னைக்கு அவர் அம்பேத்கரா இருக்கட்டும், வேலுநாச்சியாரா இருக்கட்டும், மருதுபாண்டியா இருக்கட்டும், குயிலியா இருக்கட்டும், அழகுமுத்துக்கோணம் எல்லாம் முதல்ல சமூக நீதினு ஒற்றுமையா கொண்டு வரோம். பெரியார் மண்ணுக்குள்ள எல்லாருமே வந்துடுறோம். பெரியார்னு பத்தி பேசும்போது நாங்களாம் சமம்ன்ற சமத்துவம் சகோதரத்துவம் எல்லாமே சொல்லதானே உடன்பிறப்பு இதெல்லாம் சேர்ந்தே பெரியார்ன்ற உண்மை.
ஆமா.
அவர் பேருதான் பெரியார்ன்ற தவிர பெரியார்னு சொல்லிட்டாவே புது உடைமையாதி சரியா எல்லாத்தையும் அரவணைச்சு போறவங்க தான் இது. இவன் என்ன சொல்றா, திருப்பி இது மருதுபாண்டியர் மண்ணு, வஉசி மண்ணு, வேலுநாச்சியாரு, அப்ப நீ என்ன சாதி பெருமை பேசுறியா? நாங்களா ஒரு கட்டத்துல தலைவர் ரிப்பன் கட்டி தெரிஞ்சவே இன்னைக்குதான் மாறி வாரோம். உனக்கு மாறி வர்றது பிடிக்கல, அப்ப இன்னமும் நீ ஆண்ட சாதி பேண்ட சாதின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இவன் உடலுக்கு இவனோட முழுக்க முழுக்க சாதி வன்மம் தான் அது. இவன் பாருங்க, யதார்த்தமா 2 நாளைக்கு முன்னாடி பேட்டியில பாத்திருப்பீங்க, ரங்கராஜ் பாண்டே பெரிய அறிஞர்ன்றியா, அச்சுராஜா அவன் நீதிமன்றத்தை நீதிமன்றமாவது மயிராதுன்னா அவனை பெரிய அறிஞரா. அப்ப நினைச்சுக்கோங்க, நீங்க தெரிஞ்சுக்குங்களேன். நீங்க முன்னால யாரும் சொல்லும் போது நான் சொல்லும் போது சொல்லி நம்ப மாட்டாங்க. ஏன் நாங்களே ஒரு காலத்துல நம்பல. இவர் RSS பின்பற்றா இருக்கும்போது இவங்கெல்லாம் வளர்ச்சி பிடிக்காம சொல்றாங்க, ஐயோ வைகோவா இருக்கட்டும், ஆனா திருமாவளவன் அந்த விடுதலை சிறுத்தை இவங்கெல்லாம் சொல்லும் போது நான் நம்பல. ஆனா அவங்க எல்லாம் சரியா கணிச்சிருந்திருக்காங்க, நாங்க முட்டாளா இருந்திருக்கோம். இந்த லூசோட பயணிச்சோம்ன்ற போது நல்ல வேளை தப்பிச்சு வந்துட்டு. ஆனா அவனை உட்கார்ந்து பெண்களை நிக்கிறாங்க. நேற்று ஊடால கூட தலைவர் மயனை இது வச்சு நீங்க போய் சந்திக்கவில்லை அந்த புகைப்படத்தை கேட்கிறாங்க. அவ தவறான வார்த்தை, அந்த வார்த்தை சொல்ல விரும்பல. அந்த பெண்கள் 3 பெண்கள் இருக்கு, உங்க செய்தியாளர் நெறியாளருமே கேள்வி கேட்கிறவங்களுமே பெண்ணுதான். அப்படி ஒரு வார்த்தையை சொல்றான். அப்ப எப்படி சொல்லுவாங்க? நைட்டு ஃபுல்லா குடிக்கிறான் ஃபுல்லாவே. ஏன்னா அவன் கட்சியில இப்ப நாங்க முந்தானத்தோட முதலமைச்சர் தலைமையில ஒரு 3000 பேரை கொண்டு போய் சேர்த்திருக்கோம் திமுக. இவனை நெருக்கி நாம் தமிழர் இருக்கவனு முக்காவாசி பேர்த்த வந்துட்டான். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, யாரையும் நாங்க பம்படியா நீ வாவான்னு சொல்லல. அவன் என்ன மன என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது இன்னைக்கு நாங்க திமுக இருக்கும்போது சமூக நீதி சமத்துவத்தை பேசும்போது இன்னைக்கு பெரியாரை பத்தி நிறைய பேசும்போது அவங்களால அதை பயணிக்க முடியல. ஏன்னா நாங்க இருக்கும் போதெல்லாம் நாங்களே பெரியாருக்கு சோறு அடிச்சு ஒட்டிருக்கோமே. இதே அலுவலகத்துல சரி பெரியாருக்கு மாலை போட்டு நாங்க வழிகாட்டியா ஏத்துக்கிறாங்க. நீ வழிகாட்டி ஏத்துக்க, நீ என்ன இப்படி நான் வழி வந்த பாதை, இப்ப நான் வழி நடத்துற பாதை என்ன? ஏன்னா ஒரு நாளைக்கு என்ன ஒரு பேசுவியா? இப்ப நீங்க வழி நடத்துற பாதை வந்து RSS பாதையா? அப்படி ஒளி போ. நீ அண்ணாமலைக்கு முட்டு கொடுக்குறா ராகவனுக்கு, ராகவன் காணொலி வரும்போது முட்டு கொடுத்தான் தோழ. எவனா எந்த மனித பலாத எந்த அரசியல் கட்சி அவங்க கட்சிக்குள்ளேயே சொல்லல.
ம்.
அக்கா தமிழிசை கூட அதுக்கு ஆதரவா கொடுக்கல, அண்ணாமலை கூட ஆதரவு கொடுக்கல. இவன் வந்துட்டு அவருக்கு அவர் கழிவறை பாத்ரூம் நடக்கிறத நீங்க வச்சு வீடியோ வச்சு எடுக்கிறீங்கன்னா அப்ப என்ன சொல்றேன்? நாளைக்கு இவனை பற்றி நிறைய காணொலி அது மாதிரி இருக்கும், அது வெளியே வந்தா அவனுக்கு ஆதரவு கொடுப்பான்றக்காண்டி.
சரி.
அப்ப ராவணோட மோசமானவன் என்னை கேட்டா ராவணனோட கேடுகட்ட மோசமானவன் இந்த சீமான் தான். மானம் கட்டவன், அறிவே இருக்காது. ஆனா போற இடத்துல ஃபுல்லா பேசுறான், வாங்க விவாதத்துக்கு வாங்க. நேத்து கூட பத்திரிக்கை வந்திருக்கியா, யாரு கூப்பிட்டா யாரு கூப்பிட்டா வரமாட்ட மாட்டாங்களே.
ம். திருமுருகன் காந்தி அழைச்சிருக்காரு.
நேத்தோட ஒரு போல அங்கே அவர் வீடு முற்றையிடணும்னு அங்கே போகும்போது இவன் பயந்து நாய் எங்கிட்டா ஓடி போயிடுறான். இவன் சும்மா உட்காந்துக்கிட்டு அங்கே பாருங்க, சும்மா எல்லாத்தையும் வர சொல்லி இவன் பயந்தோலி கட்சிக்காரனை வர சொல்லி எல்லாத்துக்கும் பிரியாணி போட்டு சாப்பாடு எடுத்துட்டு இருக்கான். அப்ப பாருங்க இவன் என்ன மனநிலைன்னு.
ம்.
ஏன்னா இவன் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட இவன் என்ன பேசுறானே தெரியல. இப்ப என்னன்னா அவன் தலைவரோட புகைப்படத்தை வச்சுட்டு இவ்வளவு நாள் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இப்ப அந்த அந்த புகைப்படமும் போலின்னு தெரிஞ்சிருச்சு.
ம்.
இப்ப நாங்களாம் அந்த கட்சியில பயணிச்சோம்னாவே தலைவருக்காண்டிதான். இன்னும் எனக்கு பாருங்க, பின்னாடி பாருங்க, இந்த தலைவர் பின்னாடி இருப்பாரு, பெரியார் இருப்பாரு, திருவள்ளுவர் இருப்பாரு. ஏன் சட்டப்பேரவை இன்னைக்கு தலைவர் படம் தான் வச்சிருக்கேன் திமுக இருந்தாலும். நீ என்ன தலைவர் உனக்கு ஒண்ணு குத்த சொல்றான். இது பெரியாரா பிரபாகரனான்னு கொண்டு போய் சேர்க்கிறான். ஏண்டா அவரு தலைவருக்கு எதிரி சிங்கள, தலைவர் பிரபாகரனுக்கு எதிரி வந்து சிங்கள, இங்க திராவிடத்துக்கு எதிரி ஆரிய.
ஆமா. ம்.
நீ ஆரிய பக்கத்துல நின்றுக்கிட்டு நீ தலைவரை கொண்டு வந்து பெரியாரா தலைவரானா இப்ப என்ன பேச விடுறேன்? தலைவரை யாராவது பேசட்டும்னு நினைக்கிறேன். இந்த பெரியார் சில பேர் பக்குவம் இல்லாத என்ன நினைப்பாங்க, அப்ப சில பேர் பேசுற மாதிரி வந்துரும்ல, அது இங்க என்ன பிரபாகரன் இங்க என்ன பண்ணாருன்னு சொல்லி யாராவது பேச வைக்கிறேன்.
ம். ஆமா.
அப்ப இவனோட கூலி என்னது? இவனோடது கச்சிராஜா எவ்வளவு நாள் வெளியே இருந்த நாய், அந்த ஆள் ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டான், இவனுக்கும் தெரியும். அது பிஜேபிலேயே அவனை மதிக்காத ஒவ்வொரு பதவியா கூட கொடுக்குனாங்க. ஏன் அவனை பிஜேபியில ராஜா கச்சிராஜா கொண்டு வந்து நீங்க தலைவரா போட முடியானே, கட்சி ஒரு மயில கூட இருக்க 2% பிச்சுக்கிட்டு போயிடும்.
ம்.
இன்னைக்கு எதுக்கு அது தமிழிசைக்காக போட்டாங்க, அதுக்கு அங்கிட்டு முருகனை போட்டாங்க, இன்னைக்கு அண்ணாமலை எதுக்கு போடுறாங்க? ஒவ்வொரு சமுதாயமா போடுறாங்க. அவங்களுக்கு கூட தெரியுது தமிழ்நாட்டுல கட்சி வளர்க்கணும்னா இங்க எல்லா சமுதாயத்தையும் கலந்து போட்டாதான் இங்க வருவ நாடார போடணும், இல்ல போடார போடணும், இல்ல பிள்ளைமார போடணும், இல்ல கல்லவர் மாதிரி யாரா எல்லாம் கலந்து கலந்து ஒரே சதவீதம் இப்ப பேரக்கூடாதுன்றது அது பிஜேபிக்கு சங்கிகளுக்கே தெரிஞ்சிருச்சு. ஆனா இவனுக்கு தெரியல. இவன் எங்கட கேட்டானா தொகுதி செயலாளர் என்ன ஆளு, மாவட்ட செயலாளர் தம்பி நீ உனே அதுல போடு இதுல போடு. இவன் முழுக்க முழுக்க சாதி பார்த்து ஏன்ட்டே சொல்லியிருக்கான், சாதி பார்த்து பொறுப்பாளர் போட சொல்லுவான். ஏன்ட்ட சொல்லாம கலந்து போடணும் கலந்து போடணும், கலந்து போடுறது ஒரு பக்கெட்டு. ஆனா எந்த சாதி எந்த பக்கெட்டு அதிகமா இருக்கோ அதைத்தான் போடுவான். இங்க நான் ஒரு பள்ளர் பறையில இருந்தா சிவகங்கை என்னை போட்டிருக்க மாட்டேன். நான் அந்த முக்குலத்தோட சமுதாயத்துல இருக்கிறதால என்னை போட்டானே தவிர இவன் முழுக்க முழுக்க சாதி. ஆனா நாங்க சாதிக்காண்டி போல தலைவர் பிரபாகரன் நினைச்சுட்டே போனோமே தவிர இந்த சீமா நான் இருக்கும் போதே தெரியும் இவன் குடியார பையன். நான் சில நாள் அறைக்கு போகும்போதெல்லாம் கீழே பாட்டுல இருக்கும். அந்த மூத்தவர் அவர் சொல்ல விரும்பல, ஒருத்தர் பொதுச்செயலாளர் இருந்தாரு, அவர் குடிச்சுக்கிட்டு இருந்தாரு, குடிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் தப்பா நினைச்சிட்டு சொல்றேன், தம்பி இவரெல்லாம் தலைவருக்கு முன்னாடியே குடிப்பாரு. அப்ப எந்த வழியில பாருங்க அவன் சொல்றான். இவன் தலைவரோட நின்ற புகைப்படமே என்னை கேட்டா அவர் மூத்த ஒரு தடா சந்திரசேகரும் அந்த படத்தை வச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அதத்தை ஒட்டி மாத்திரியான்னு நினைக்கிறேன். அந்த படம் மாதிரி எனக்கு தெரியுது. அந்த தலைவரோட பிரபாகரன் படம் ஒட்டி வச்சது அதுதான். இப்ப என்னன்னா இவன் கட்சியை வளர்க்க முடியல. இப்ப என்னன்னா முதல் RSS வந்து நீங்க நாங்க நேரடியா திராவிட கட்சியில எதிர்க்க முடியாது. நீ தமிழ் தேசிய போரையில வந்தியா முதல் ஒரு 4-5 வருஷம் அப்படியே பயணிச்சான். அடுத்து முருகனை கையில எடுத்தான். ஏன்னா நாங்கெல்லாம் அப்ப இருந்து சாமியை கும்பிடுவோம், அந்த மாட்டுக்கிறது இல்ல. இவன் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு முழுக்க முழுக்க ஏன் கூட பயணிக்கிறவங்களே என்னைய கூப்பிடுறவங்களே, தம்பி அங்க போய் சாமி கும்பிட ஆகணும் நிக்கலாம் அப்படின்னு. ஏன் அதெல்லாம் நல்லா சாமி கும்பிடுங்க. இல்ல நீங்க நாம் தமிழ் இருக்கவங்களாம் சாமி கும்பிட மாட்டீங்களா? ஏன் அப்பெல்லாம் இல்ல. அந்த ஆளு எங்க அண்ணன் சொல்லி அப்ப இவன் குடியார பையல அவன் சாமி கும்பிட மாட்டேன், நாங்க கும்பிடுவோம், இதுல என்ன இருக்கு அப்படின்ட்டு. இவன் கடைசியில பார்த்தா காவடி தூக்கி எடுத்தான். கேட்டா எங்கிட்ட கேட்டேன், ஏனே நீங்க இப்படி பேசுனீங்க, இப்ப மக்கள் மத்தியில ஒரு இதாகுதுன்னு சொல்ல மாதிரி சொன்னேன். இல்ல தம்பி, பிஜேபி இங்க தமிழ்நாட்டுல வந்துரும், நம்ம அவன் அவன் இந்துத்துவத்தை எடுக்கிறான், நம்ம எடுக்கிற காவடி எடுத்துக்கணாத்தே அவன் இங்க வர முடியாது. அதெல்லாம் முழு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா பிஜேபியில இருக்க முருகே காவடி தூக்குறான். அப்ப என்ன திட்டம்? நீங்க முதல் நான் கல்லை விட்டு எறிகிறேன், அப்புறம் நீங்க வாங்க, அது பெரிய இது சேதாரம் இல்லைன்னா நீங்க வாங்க. நேரடியா பிஜேபி வந்து சாமி எடுத்தா அவனுக்கு தெரியும். பிஜேபினாவே இப்ப நெத்தியில பாருங்க, ஏனைய ஒரு 7-8 வருஷம் முன்னாடி கூப்பிடுவாங்க, ஆனா நீங்களாம் எல்லாம் சாமி முடியல, நீங்களா பிஜேபிக்கு வேண்டாம், சாமி கும்பிட்டா இருக்கிற பிஜேபிக்கு வரணும். நான் எனக்கு இஸ்லாமியர் நண்பர் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, எல்லா நாங்க ஒற்றுமையா இருப்போம். தமிழ்நாட்டு பூமின்றது அது அந்த காலத்துல எப்படின்னு தெரியாது, பெரியாருக்கு பின்னாடிதான் மாறுச்சுன்றதை நாங்க உணர்றோம். நீங்க அதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், நீங்க திருவள்ளுவர் அதுக்கு கூட உங்க தாத்தா உங்க அப்பா எல்லாம் படிச்சிருந்தானா? யாரும் படிக்கல. இல்ல இவர் சொல்றாருல, யாரு திருவள்ளுவர் யார் படிக்க வச்சது, ஔவையார் யார் படிக்க வச்சதுன்னு. ஏண்டா நாயி, அப்ப படிச்சாங்க அறிவாளர் இருந்தாதாடா. ஊடல 2 ஆரியர்கள் என்னைக்கு வந்தாங்களோ அதுக்கு அங்கிட்டு பார்ப்பனர்கள் மட்டும்தான் ஐய பேர் தான் படிக்கணும். நீங்களே பாத்திருப்பீங்க புத்தகங்கள்ல, இவர் பார்த்தா அவர் துவைக்கிறார், இவர் வந்தார், இவர் பானை செய்கிறார், குயவன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம்.
ஆமா, 2000 ஆண்டு காலம்.
4-5 படத்தை பொம்மை படத்தா போட்டு ஆனா அவர் குடுமி வச்சு குண்டக்க மாதிரி உட்கார்ந்துகிட்டு வவுத்த காமிச்சுட்டு உட்கார்ந்துருக்கான் பூனலை போட்டு. இவர் ஐயர், இவர் நல்லவர், பாடம் படிக்கிறார். அப்ப என்ன சொல்ல வரா? அதை கூட பெரியார் சொல்லியிருப்பாரு. இந்த இவன் எவன்டா போட்டாவே பார்ப்பனர் அடிக்கல, செருப்பா அடிச்சுட்டு இருக்காரு. ஐயா யாரையும் அடிக்கணும்ன்றது பார்ப்பனர்கள் அல்ல, இந்த பாட புத்தகத்துல சேர்த்தான் பாரு, அவனை செருப்பால அடிக்கணும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா அப்படி பெரியார் சில கீழே போகணும்ன்றக்காண்டி, சில மக்களுக்கு படிக்காத மக்களுக்கு புரியணும்ன்றக்காண்டி சில இதை ஓப்பனா பேசுவார் வெளிப்படையா. இவன் கொண்டு வந்து அவர் பேசாததை கொண்டு வந்து இவன் வந்து சொல்றானே, பெண்களை கூட சுத்தி வச்சுக்கிட்டு அக்கா தங்கச்சிட்ட போகணும்னாரு, ஆத்தா கிட்ட போனோம்னாரு. இவெல்லாம் என்ன மனுஷனா? முதல்ல பெரியார விடுங்க, யாரா ஒருத்தர் பேசுவாங்களா? இவன் சொல்ற கச்சராஜாவது பேசுவாப்லையா? பேசிட்டு எவனா வீட்டுக்குள்ள போக முடியுமா? இவன் இங்க கொண்டு வந்து பாண்டே, நான் 2012 தோழ மதுரையில இருக்கும்போது பாண்டே அழைப்பு வந்துச்சு. ஆனா என்ன பாண்டேன்னு வருது, ரங்கராஜ் பாண்டேன்னு. தம்பி தம்பி இதை எடு அப்படின்னு போன் எடுத்துக்கிட்டு, தம்பி பரவாயில்ல பரவாயில்ல. அவர் அங்க லவுட் ஸ்பீக்கர் போட்டுருக்காப்ல. அண்ணே நீங்க பட்டைய கிளப்புறியனே. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களோட அஜா முன்னாடியே இது இருந்திருக்கு. நாங்க தொலைக்காட்சியில இருக்கிறதுனால பாண்டேவுக்கு இவங்களுக்கு ஒற்றுமையா இருக்கா, அவங்கள அண்ணன் தம்பின்னு பேசிக்கிறா, நாங்க தவறா நினைச்சிருக்கோம். ஆனா முழுக்க முழுக்க நாங்க தான் முட்டாளா இருந்திருக்க தவிர அந்த ஆள் சரியா தான் இருந்திருக்கான். முழுக்க முழுக்க இவங்க RSS தான். இவன் கட்சியை பதிவு பண்ண, அந்த கட்சியோட 1000 நாம் தமிழர்களை வாங்கி கொடுக்கறதுக்கு அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் பார்க்க போயிருந்திருக்காரு. என்ன இவர்கிட்ட கொண்டு போய் கட்சியை ஒப்படைக்க போறோம்ன்ற ஆளே போய் பார்க்க போயிட்டு அங்க போனா அவருக்கு அருவா இதெல்லாம் ஆயுதம்லாம் சில ஆயுதம்லாம் இருந்திருக்கு. என்ன இவன்ட்ட கொண்டு வந்து கட்சியை ஒப்படைக்க முடியாது, அவன் அப்படி இருக்கான் அப்படி இவன்ட்ட நேரடியாக கேட்டிருக்காங்க, என்ன இப்படிலாம் கிடக்குன்னு. இல்ல இல்ல தம்பி திடீர்னு பிரச்சனை வந்தா எடுத்துட்டு போறதுக்கு. அப்ப இவன் என்ன முழுக்க முழுக்க கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு ரெவடி பைய குடியார பைய. இவன் சொல்ற இல்ல சீமானு, இவன் நல்லவனே இல்ல. இவன் சொல்லுவாங்க இல்ல முடிச்சவிக்கு முள்ள மாறிக்கு காளி பைய கபோதி பையனு மொத்தம் முழு உருவம். இப்ப அதோட சேர்ந்து மனநலம் பாதிக்கப்பட்டு இங்க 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 இங்கன்ற மாதிரி பெரியார் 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 என்று சொல்லுவாங்கல்ல, சாமி இறங்குன மாதிரி இவனுக்கு பெரியார் பெரியார்னால பைத்தியம் முடிச்சு போய் தெரியலையா, லூஸ் ஆகி போயிட்டியா. வேற எப்படி வீட்டுல அந்த அத்தாச்சி எல்லாம் இவனை எப்படி வச்சிருக்கு தெரியல வீட்டுல.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்லயே முன்ன விட கொஞ்சம் ரொம்ப மிகவும் ஆவேசமாக, அதுவும் பெரியார் பிறந்த மண்ணில், அதாவது பெரியார் சொந்த ஊர்லயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரியாரே பெரியாரோட பெரியார் மண், இது பெரியார் மண்ணு கிடையாது, பெரியாரே ஒரு மண்ணு தானே ஆவேசமாக பேசி அவர் உடல்மொழியை பார்த்தாலே ஒரு மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது இதை? குறிப்பாக பழநெடுமாறனே இன்னைக்கு அவரை பேச ஆரம்பிச்சிருக்காரு.
தோழர் இவன் எல்லாத்தையும் பேசுவான் தோழர். பழநெடுமாற ஐயாலாம் சில இடத்துக்கு வானம்னா இவன் போக மாட்டேன். நான் நினைப்பேன் என்னோட தலைவர் கூட அவங்க எல்லாம் ரொம்ப பயணிச்சிருக்காங்க, அவங்க போற இடத்துக்கு இவன் வரமாட்டேன்னு. ஏன்னா இவனை பத்தி தெரிய வந்துரும்ன்ற காண்டியே வரமாட்டேன். இவன் மனுஷனே இல்ல தோழர், இவன் குடியார பையன், நைட்டு ஃபுல்லா குடிக்கிறது. நீங்க வேணா விசாரிச்சு பாருங்க, நல்லா குடிக்கிறான். குடிச்சு புட்டு வந்து வாந்தி எடுக்கிற மாதிரி காலையில வந்துகிட்டு பெரியாரு இதன்னு சொல்லி எதையாவது ஊடகங்களுக்கு மேல பேசுறேன். இது ஊடகங்களை கேட்கிறவ வந்து இவனை வந்து எங்கனையா பாருங்களேன், நீங்க பாருங்க இதே நடக்கும், இதே தெரியல நடந்தா நடக்கும். இவன் ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிட்டு எங்கனையா அமனமா கூட ஓடுவான். ஏ குடியார பையன் தானே, குடியார பையன் ஒற்றைக்கா போத இந்த உத்தேசத்துல போய் பெரியார் பைத்தியம் முடிச்சு போய் இவன் ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிட்டு அமனமா ஓட போறேன் பாருங்க. இல்லைன்னா மக்களே இவனை உடைய கலட்டி விளக்கமாத்த வச்சு அடிக்க போறாங்க. நீ பெரியார் பெரியார் பேசியிருக்காங்கல்ல, எங்கேயாவது செம்மையா வச்சு செருப்புலையும் விளக்கமாத்திர அடி வாங்க போறேன். அப்பதான் எனக்கு திருந்தவனை தவிர இவன் மானங்கட்ட பையத்தோட என்ன நான் அதான் சொன்ன, பெண்களை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தலைவர் மயனே, தலைவரோட அண்ணன் மயனே நீ பேசுறீங்கன்னா அப்ப உனக்கு என்ன நோக்கம்? நீ எங்க இருந்துன்னு கேக்குற. இப்ப தலைவர் பிரபாகரன் மாத்திரம் இருந்திருந்தாருன்னா இவனை அட்டு இவனை கொன்றுப்பாய் அவங்கள. ஏன்னா இவன் சுத்த குடியா, இவன் ஒழுக்கம் கட்ட பையனை போய் யாராவது சந்திப்பாளா? இவன் கெஞ்சி அன்னை குளத்தெரு மணியனை விட அன்னை வன்னியரசனை கெஞ்சி போய் ஒரு புகைப்படத்தை கெஞ்சிருக்கான். ஆனா அங்க சொல்றது சந்திக்கவே இல்லைன்றாங்க. என்னைய பொறுத்தவரை அவன் சந்திக்கல. ஆனா அவன் குளத்து மணியெல்லாம் சந்திச்சது 5 நிமிஷம் அப்படின்னு. 5 நிமிஷத்துக்கு இவன் எவ்வளவு சொல்றான் பாருங்க. இவன் இப்ப கடைசியா சொல்லவே என்ன வரையான், பெரியாரா பிரபாகரனா அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டுறானா? இவனோட நோக்கம் என்ன? RS சங்கிகள் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ இந்த திராவிட சித்தாந்தத்தை எப்படி ஒழிக்கணும்? ஏன்னா ஒரு இளைஞர் கூட்டம் ஒரு பிரபாகரனை சொன்னா வருது, நல்லா தெரியுது, நாங்க அப்படித்தான் போனோம் அப்படின்றதால அதுல போய் எல்லாத்தையும் காயடிக்கிறான. இவர் குடியார பையன் முழு சந்திரமையா மாறுற மாதிரி முழு சங்கியா மாறி இப்ப நிக்கிறான். இவன் எங்கேயாவது ஆனா செருப்படி விளக்கமா தடி வாங்கினாதான் திருந்துவானே தவிர
இல்ல ஈரோட்டுல போய் பேசுறாரு. இல்ல பெரியார் பிறந்த ஈரோட்டு மண்ணையும் போய் பெரியார பேசுறது எப்படித்தான் புரிஞ்சுக்கிறதுங்கிற.
தோழர் அது எங்கேயாவது பேச தோழர் அதையும் சொல்ற மனநலம் பாதிக்கப்பட்டவன் எங்க இருக்கு? அவன் சட்டை போட்டிருக்கோமா டவுசர் போட்டிருக்கோமாலாம் தெரியாது. அவன் எங்கேனாலும் நின்று பேசி அவன் சொல்றேன், அவன் மனநலம் பாடப்பட்டு அவனை கொண்டு எல்லாம் சேர்த்தாத்தே அவனை இல்ல திருந்த மாட்டேன். இல்லைன்னா நாளைக்கு விசாரிச்ச வழி என்ன சொல்றாங்கன்னா, அவனை உள்ள நடுவு முச்சந்தில உட்கார வச்சு பெரியார் சிலைக்கு முன்னாடி விளக்கமாத்தையும் செருப்பையும் வச்சு அடிச்சு உச்சாந்தல நச்சு நச்சுன்னு அவனை அடிச்சா அதை கொஞ்சம் பைத்தியம் சரியா இருக்கும்னு நினைக்கிறார். ஏன்னா பெரியார் வந்து போது அப்படித்தான் அடிக்கணும், விளக்கமாத்தையும் செருப்பு அடிச்சுக்கிட்டு அவன் சொல்றேன் பாருங்க, விமர்சனங்களை வச்சு அதை என்ன கோட்டை கட்டிடுவான். அவன் காரி துப்புனா கூட அதை ஜூஸ்னு குடிக்கிற கேரக்டர். நீங்க துப்புனிய 100 பேர் அவன் காரி துப்புனியன்னா அதை கூட நான் ஜூஸ் ஆக்கி குடிப்பேன் அப்படின்னு. இவன் மனுஷன் இல்ல தோழர், இவன் பொம்பளை பிடிக்கி. இவன் பாருங்க, இது சுத்த பொம்பளை பிடிக்கி. எந்த அரசியல் கட்சி இதுவரை நீங்க தமிழ்நாட்டு அரசியல்ல சில பேர் 2 கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம், சில பேர் ஏதாவது ஆனா இவனை பாருங்க எத்தனை பேர் வாழ வாழ்க்கையை வச்சுட்டு. எனக்கு தெரிஞ்சு 4 பெண்கள்.
இல்ல பிரபாகரன் அண்ணன் பையனே சொல்றாரு. பிரபாகரன் அண்ணன் பையனே இவர் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டு சொல்றாரு.
என்ன தோழர்?
பிரபாகரன் அண்ணன் பையனையே இவர் மேல பாலியல் குற்றச்சாட்டு சொல்றாருல்ல.
ஆமா, போன்லயே ஒரு குடும்பத்தை கெடுத்திருக்கான் பாருங்க. போன்லயே பேசி அங்க இருக்கிற வாழ்க்கையை எடுத்து கடைசியா டைவர்ஸ் ஆயிருச்சான், விவாகரத்து ஆயிருந்திருக்கு. ஏன்னா இவன் முழுக்க முழுக்க, ஏன்னா இவன் நினைச்ச தலைவரோட வந்து இவருக்கு ஆதரவா தெரிஞ்சிருந்தாருன்னா இருந்திருப்பாரு. அவர் என்னன்னா இவர் குடிகார பைய பொம்பளை பொறுக்கி, இவனுக்கு ஆதரவு நின்றோம்னா நம்ம சித்தப்பாவை காயப்படுத்துற மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி. ஏன்னா தலைவர் பிரபான்றவர் ஒழுக்கமானவர், நேர்மையானவர், கண்ணியமானவர், கட்டுப்பாடானவர்.
தைரியம் எல்லாத்துலையும். இவன் ஒரு பயந்தோழி பையன், பொம்பளை பெரிய பையன், முடிச்ச வைக்க பையன், முள்ள மாதிரி பையன், இவன் குடியார பையன், இவனுக்கு எப்படி ஆதரவு கொடுப்பாங்க? இவன் வச்சுக்கிட்டு நீ பெரியாரா பிரகாரனா உன்னை வாயிலே நானே பார்த்து நேரடியே பார்த்தேன்னா செருப்பை கட்டி அடிக்க போறேன். உன் மாவட்டத்துல உன் தம்பி உன் கூட இருந்த வந்தேன், ஆனா நீ செருப்பு அடி தானே வாங்க போற, நீ யார்கிட்ட அடியாங்க புரிய இல்லையே.
வன்முறை ஆயிரும் இல்லையா?
இதே நிலையை பேசிட்டு இருந்தேன்னா ஏன்ட்டே செருப்படி வாங்கிடுவாடா நாய பையில.
இல்ல அது வன்முறை ஆயிரும் இல்லையா? இல்ல அது ஒரு வன்முறை ஆயிரும் இல்ல?
பரவாயில்ல, இவனுக்காண்டி அடிச்சு டோல்கேட் அடிச்சு சிறையில போயிருந்தேன், பரவாயில்ல. இவனை அடிச்சுட்டு இவனுக்கு அடிச்சு ஒரு வழக்கு வாங்கினா எனக்கு பரவாயில்ல என்று இவனை செருப்பை கட்டி, ஆனா சும்மா அடிக்க கூடாது, இவனை செருப்பை கட்டி அடிச்சு போட்டு நான் போய் உள்ள இருந்தா பிரச்சனை இல்லை. என்னை செருப்பு கட்டி அடிச்சதுனால கட்சியில இருந்து நடவடிக்கை எடுத்தா கூட பிரச்சனை இல்லை, அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா இவனை பார்த்து எங்கேயாவது ஓரளவுக்கே கடந்து போக முடியும். ஆனா இது நடக்குதுன்னு மாத்திரம் பாருங்களேன். நான் நினைக்கிறேன் இது மாதிரி என்கிட்ட நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க, இவன் என்ன செருப்படுத்தி அடிக்க போறாங்கன்ட்டு. நான் உங்களோட வெளிப்படையா நான் சொல்றேன், ஏன்ட்ட சொன்னவங்களே நிறைய அவங்க பேரை சொல்ல விரும்பல, அந்த கட்சிகளை பயணிச்சவங்கள. ஆனா அவன் என்ன போய் செருப்பை கட்டி அடிச்சிடவானே, கூட்டத்துல போய் அடிச்சிடுறேன் அவனை போய் அப்பன்ட்டு. நான் அவங்க சொல்லுவேன், எல்லா தம்பி அவசரப்பட்டுறாத, அரசியல் இருக்கும், அரசியலுக்கு முதல் பொறுமை தானே. ஆனா எவ்வளவு பொறுமை, அங்கே சுத்தி இங்கே சுத்தி இன்னைக்கு தலைவரையும் பெரியாரையும் கொண்டு வந்து நிப்பாட்டுறானே, முழுக்க முழுக்க சங்கியா மாறிக்கிறானே. எனக்கு ராஜா மேல அண்ணாமலை மேல கூட கோவம் இல்லனே, இப்ப சீமான் பேரை கேட்டா தானே கோவம் வருதுன்ற. அப்ப எந்த அளவுக்கு இவன் மேல கடுப்புல இருக்காங்க பாருங்க.
Okay okay. உங்களுடைய என்ன வழக்கமாக நீங்க பேசக்கூடிய உடல் மொழி அல்ல. எப்பொழுதுமே அண்ணன் சீமான் சொல்லக்கூடிய வார்த்தையை மாத்தி பேச மாட்டீங்க, கருத்திலாக தான் பேசுவீங்க. ஆனா நீங்களே கோபம் கொப்பளிக்க பேசியிருக்கிறீர்கள். உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய கடுமையான விமர்சனங்களையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தோட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற மாதிரி.
நன்றி தோழர்.